செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்தின் சார்பில் மறைமலை நகரில் 79வது சுதந்திர தினத்தை கொண்டாடும் விதமாக மறைமலை நகர் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மூவர்ண கொடி பேரணி மறைமலை நகர் மண்டல தலைவர் எஸ். லோகேஷ் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற பேரணியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பொதுச் செயலாளர் எஸ். ரத்தினம், முன்னாள் மாவட்ட தலைவர் குருமூர்த்தி, நகர பொதுச் செயலாளர் பழனியப்பன், நகர பொதுச் செயலாளர் ராஜா, நகர பொருளாளர் முருகேசன், மாநில OBC அணி துணைத் தலைவர் சண்முகம் மணிகண்டன், மண்டல பிரபாரி பழனிவேல் மற்றும் நகர நிர்வாகிகள் சுமார் 100க்கும் மேற்பட்டோர், மண்டல பொறுப்பாளர்கள், பாஜக தொண்டர்கள் ஏராளமானோர் பேரணியில் கலந்து கொண்டனர்.
தன்னை பெருமிதமாக உணரும் வகையிலே இந்த நாட்டிலே மூவர்ண கொடி ஒவ்வொரு தெருக்களிலும், ஒவ்வொரு வீடுகளிலும், ஒவ்வொரு அலுவலகங்களிலும், வியாபாரம் புரிகின்ற கடைகளிலும் கூட சுதந்திர கொடி பட்டனை வீசி பறக்க வேண்டும்.
பெருமைக்குரிய நம்முடைய பாரத நாடு நாளைய தினம் தன்னுடைய 79வது சுதந்திர தினத்திலே அடியெடுத்து வைக்கின்றது. நாளைய தினம் செங்கோட்டையிலே நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் சுதந்திர தின உரையை ஆற்ற இருக்கின்றார்கள்.
நம்முடைய மூவர்ண பாதுகாப்பாக வாழ வேண்டும்.
நம்முடைய பிரதமரின் அன்பு வேண்டுகோளுக்கிணங்க நாடு முழுவதும் இந்த சுதந்திர தினம் மிக சீரும் சிறப்புமாக விமர்சனையாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
எதுவுமே இருக்கக்கூடாது. தொழில்துறையிலே வளர்ச்சி வேண்டும். வாழ்கின்ற குடிமக்களுக்கு பாதுகாப்பு வேண்டும்.
ஒவ்வொரு வீடுகளிலுமே இந்த மூவர்ண கொடியை ஏற்றி சுதந்திர உணர்வை நாட்டு மக்கள் அனைவருமே வெளிப்படுத்துகின்ற வகையிலே இந்த நிகழ்ச்சி நாடு முழுவதும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது.
இத்தகைய பெரிய லட்சியங்களோடு நமது நாடு வல்லரசு என்ற கனவை நோக்கி பயணமாகி கொண்டிருக்கின்றது. 2047ஆம் ஆண்டு மிகப்பெரிய ஒரு நாடு என்ற இலக்கை நோக்கி நம்முடைய பிரதமர் நம்ம நாட்டை இட்டுச் செல்கின்றார்.
பாரதிய ஜனதா கட்சி செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் சார்பாக மறைமலை நகர் மண்டலில் நம்முடைய மண்டல் தலைவர் மற்றும் தலைவர்களுடைய முன்னிலையில் இந்த நிகழ்ச்சி இங்கே சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
அந்த கனவு இது கட்சிக்காரர்களுக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு இந்தியருக்குமானது. 140 கோடி இந்தியர்களுக்கு என்பதை நம்முடைய ராணுவம்
நாங்கள் மூவர்ண கொடியை கையிலேகளிலே பிடித்துக் கொண்டு மறைமலை நகர் பகுதிகளில் ஒவ்வொரு தெருக்களிலும் சென்று பொதுமக்கள் அனைவருமே இந்த ஒரு நல்ல அற்புதமான காட்சியை காண்கின்ற வகையிலே ஒவ்வொரு தெருக்களாக நாங்கள் சுற்றி வந்து சுதந்திர உணர்வை, எங்களுடைய பெருமிதத்தை வெளிப்படுத்தி சுதந்திர உணர்வு நாட்டு மக்களிடம் ஏற்பட வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வையும் ஏற்படுத்துகின்ற வகையிலே இந்த மூவர்ண கொடி யாத்திரை வெற்றிகரமாக சிறப்பாக நடந்து முடிந்திருக்கின்றது.
இன்றைக்கு சுதந்திரம் பெற்று 75 ஆண்டுகள் முடிந்து, 78 ஆண்டுகள் முடிந்து 79வது ஆண்டிலே அடி எடுத்து வைக்கின்றோம்.
நாளைய தினம் நாட்டு மக்கள் அனைவருமே இந்த சுதந்திரத்தை, நாம் பெற்ற சுதந்திரத்தை மிகச் சிறப்பாக கொண்டாடி ஒரு தேச பக்தியுள்ள, தேசத்தின் மீது ஒரு நல்ல உணர்வுள்ள குடிமக்களாக தங்கள் உணர்வை வெளிக்காட்ட வேண்டும்.
இந்த ஒரு நிகழ்ச்சியை மக்கள் மனதிலே ஒவ்வொரு இந்தியரும் தன்னை பெருமிதமாக உணரும் வகையிலே இந்த நாட்டிலே மூவர்ண கொடி ஒவ்வொரு தெருக்களிலும், ஒவ்வொரு வீடுகளிலும், ஒவ்வொரு அலுவலகங்களிலும், வியாபாரம் புரிகின்ற கடைகளிலும் கூட சுதந்திர கொடி பட்டறை வீசி பறக்க வேண்டும்.
2047ஆம் ஆண்டு ஒரு கனவு ஆண்டு நமக்கு. நம்முடைய நாடு வளர்ந்த நாடு என்ற இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்.
நம்முடைய மூவர்ண பாதுகாப்பாக வாழ வேண்டும்.
அந்த கனவை நனவாக்குகின்ற வகையிலே ஒவ்வொரு குடிமகனுமே நாட்டிற்கு நாம் ஆற்ற வேண்டிய கடமையை செய்ய வேண்டும்.
எதுவுமே இருக்கக்கூடாது. தொழில்துறையிலே வளர்ச்சி வேண்டும்.
நாடு நமக்கென்ன செய்தது என்று கேட்பதை விட நாட்டிற்கு நாம் என்ன செய்தோம் என்று கேட்டு நம்முடைய நாடு உலகத்திற்கு குருவாக வழிநடத்துகின்ற வகையில் ஒரு வல்லரசு என்ற நிலையை அடைகின்ற வகையிலே ஒவ்வொரு குடிமகனும் தன்னுடைய கடமையை உணர்ந்து சேவைகளை செய்ய வேண்டும்.
வாழ்கின்ற குடிமக்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். இத்தகைய பெரிய லட்சியங்களோடு நமது நாடு வல்லரசு என்ற கனவை நோக்கி பயணமாகி கொண்டிருக்கின்றது. 2047ஆம் ஆண்டு மிகப்பெரிய ஒரு நாடு என்ற இலக்கை நோக்கி நம்முடைய பிரதமர் நம்ம நாட்டை இட்டு செல்கின்றார்.
அந்த வகையிலே இந்த சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை நாட்டு மக்கள் அனைவருக்குமே தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்த கனவு இது கட்சிக்காரர்களுக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு இந்தியருக்குமானது.
இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த மறைமலை நகர் மண்டலுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
140 கோடி இந்தியர்களுக்கு.
நன்றி, வணக்கம். என்னுடைய பெயர் SR Rathinam, Chengalpattu வடக்கு மாவட்ட பொதுச் செயலாளர்.